மற்றும் பிளாஸ்டிக் உணவு பயன்படுத்துவதை தவிர்ப்பேன். மேலும் நான் மறுசுழற்சி செய்யக்கூடிய பிளாஸ்டிக் கழிவுகளை முறையாக கையாளவும் உறுதி எடுத்துக்கொண்டேன். சுற்றுச்சூழலை உருவாக்குவதில் எனது பங்களிப்பை செய்வேன். பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், இயற்கையை காப்போம். எனது குப்பை எனது பொறுப்பு.
கூடிய சூழல் பாதிக்கப்படும். ஆக கை கால்கள் வலி, மூட்டு வலி, இதெல்லாம் பல காரணங்கள் இருந்தாலும் இதுவும் ஒரு முக்கியமான காரணம். எனவே பிளாஸ்டிக்கை தவிர்ப்போம், உடல் வலிமையை கூட்டுவோம், நாடு நலம் பெற அனைவரும் பிளாஸ்டிக் பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். நன்றி, வணக்கம்.